அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு தனது சொந்த ராசியான மேச ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் மங்களகாரகரான செவ்வாயா உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்குமா? இந்த செவ்வாயினுடைய மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 11/7/2024 அன்று ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதற்கு முன் உள்ள காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை, செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் உடற்பயிற்சி கூடங்கள்ல ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதி ஆகிறாரு. பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், இரத்த சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்ட இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாரு. நவகிரகங்களை மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆகிறாருங்க. செவ்வாய் ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்குங்க. மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய் தாங்க. குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாருங்க. இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பாருங்க. அதுவே போல பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார்கள். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். அதே போல தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாருங்க. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாருங்க. அபாரமான லாபம் தருவது. வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தாங்க. செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வாருங்க. ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையுங்க. அந்த வகையில கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் தனித்து ஆட்சி பெறுவது நல்ல நிலை அல்லங்க. ஆனால் 12ஆம் வீட்டில் உச்சம் பெறுவது அது மறைவு ஸ்தானம் என்பதால் நன்மைகளை தாராளமாக வழங்கக்கூடிய ஒரு இதா அமைஞ்சிருக்குதுங்க. அப்படி செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்ததாக செவ்வாய்க்கிழமை இருக்குதுங்க. அந்த கிழமையில பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கும்போது மனித பிறப்பானது நவ கிரகங்கள் அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களுடைய ஜாதகமும் அமைகிறதுங்க. அதே போல் வாழ்க்கையின் பயணங்களும் இருக்குங்க. சில ஜாதகங்களை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாகவே இருக்குங்க. அந்த கிரகத்தை போலவே ஜாதகத்தாருடைய மனநிலையும் இருக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அனைத்து கிழமைகளிலும் கிரகங்களை அடிப்படையாக கொண்டுள்ளதுங்க. திங்கள் என்றால் சந்திரன், ஞாயிறு என்றால் சூரியன். இதுபோல் ஒவ்வொரு கிழமையும் பிறந்தவர்களும் அந்தந்த கிரகத்தால் ஆளுமை செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களை பொறுத்தவரை சூரிய பகவான் ராஜாகவும் செவ்வாய் தளபதியாகவும் அழைக்கப்படுகிறாருங்க. செவ்வாய்க்கிழமையில் ஆதிக்கம் செய்யும் செவ்வாய் பகவான் உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியவர். இவர்களுடைய குணாதிசயத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே அழகான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. மனதளவில் நல்ல எண்ணங்களை கொண்ட இவர்கள் எதையும் போராடி பெறக்கூடியவர்கள். மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் குணம் அதிகம் உண்டு. போலியான விஷயங்களை வெறுப்பார்கள். இவர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே மன வலிமையும் உடல் வலிமையும் அதிகமாக இருக்குங்க. நோய்களின் தாக்கம் குறைவாக இருக்குங்க. சிக்கல்கள் காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. தொற்று நோய்களிலிருந்து பாதிப்பு வர அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இவர்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் திறமையான செயல்பாடுகள் இருக்குங்க. படுத்துவிட்ட தொழிலாக இருந்தாலும் கூட அதனை தூக்கி நிறுத்தும் பலம் இவர்களுக்கு உண்டுங்க. அதே போல மன தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளும் திறன் உள்ளவர்கள். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே தாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போதும் இவர்களுக்கு வெற்றி தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியான மேச ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பலம் பெறும் நேரத்தில் சகோதர ஒற்றுமை பலம் படுங்க. குறிப்பா நீங்கள் இடம் வாங்குவது, வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது இது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உடன்பிறப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பாங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பாடுபட்டதற்கு ஏற்ப பலன் கிடைக்கும் கூடிய ஒரு நேரமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. அது மட்டுமில்லாமல் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல தொழில் காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல சுமூகமான ஒரு முடிவு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்துகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த செவ்வாயினுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளுடைய கல்வி விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அவர்களுடைய கல்விக்கு வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசினியர்களுக்கு பொது வாழ்வில் உள்ளவர்கள் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பாதை புலப்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் வாய்ப்பு கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊர் மாற்றம் உறுதியாகலாங்க. கலைஞர்களுக்கு இதுவரை இருந்து வந்த நிதி நெருக்கடி அகல இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய அறிவுரை நல்வழி காட்டுங்க. அவர்கள் உங்களுடைய உயர்கல்விக்கு உதவிகரமாக அமைய இருக்கிறாங்க. கும்பராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு உறவினர்களுடன் இருந்த பிரச்சனை அகன்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையிலுள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.